ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம திவாகர் வந்து வீட்டில் செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்து வந்து வேலை முடிச்சுட்டு வரும்போதோ உடனே நேராக நம்ம இந்து கிட்ட வந்து, இங்கே பாருடி, என் அண்ணனுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு, இனி தினம் தினம் இந்த வீட்டில் நீ சித்திரவதையை தான் அனுபவிக்க போற அப்படின்னதும் இந்து வந்து எதுவும் பேசாமல் இருக்காங்க. கடவுளே, எப்படியோ என் புருஷனுக்கு ஜாமீன் கிடைச்சிருது, அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி இந்த பக்கம் சுகுணா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கிருபா வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த பக்கம் நம்ம திவாகர் வந்து, அண்ணி என்ன மச மசன்னு நின்றுட்டு இருக்கீங்க, போங்க அண்ணி, அண்ணனுக்காக ஆரத்திலாம் ரெடி பண்ணிட்டு வாங்க, அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வாராரு இல்லையா அப்படின்னதும் சரிங்க தம்பி அப்படின்னுட்டு சுகுணா என்ன பண்றாங்கன்னா நேரா ஆரத்திலாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் நம்ம சுகுணாவை ஆர்த்தி தட்டோட பார்த்து கிருபா வந்து செம்ம டென்ஷன் ஆகி உடனே தட்டை வந்து தட்டி விட்டுடுறாங்க. ஏய், இப்போ நான் என்ன பெரிய சாதனையாக படிச்சுட்டு வரேன், இதெல்லாம் ஒரு கேடு அப்படின்னு சொல்லி தட்டி விட்டதும் சுகுணா வந்து பயந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இன்னும் வந்து நேருக்கு நேராக பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க கருணா. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னை போலீஸ் வரைக்கும் இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் என்னை அலைய விட்டுருப்ப, ஏன்டி இதுக்கப்புறமும் நான் உன்னை நிம்மதியாக இருக்க விடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஏய் கருணா, இங்க வாடா அப்படின்னு சொல்லி கூர்மையான பொருள் எடுத்து கருணா கையில கொடுத்து வெட்றா அவளா அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் திவாகர் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. உடனே நம்ம கருணா என்ன பண்றாங்கன்னா முதல் தடவையா கிருபாவோட பேச்சை மீடுறாங்க. அண்ணன், இந்த இதுக்கும் இந்துவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அண்ணன், அவ இதை பண்ணல அப்படின்னதும் கிருபா வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா பொண்டாட்டி பாசம் தடுக்குதா அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம கருணா வந்து, இங்க பாருங்கண்ணே, ஒரு காலம் கூட நான் உங்க பேச்சை மீறினதே இல்லை, ஆனா யோசிச்சு பாருங்கண்ணே, நான் இப்போ மீறுறேன்னு சொன்னா ஒன்று அவ தப்பு பண்ணிருக்கணும், நான் அவளை நீங்க சொன்ன மாதிரி வெட்டி போடுறதுக்கு, ஆனா அவ தான் எந்த தப்புமே பண்ண இல்லையே அண்ணே, அதுக்கப்புறமா நாம தானே யோசிக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும், ஏண்டா இவ தான் நான் உள்ள போறதுக்கு காரணமா இருந்தவ, என் பொண்ணு கல்யாணத்தையும் நிறுத்தினதும் இவ தான், அப்படி இருக்கும்போது இவளை தவிர வேற யாரா இந்த காரியத்தை துணிஞ்சு பண்ணிருப்பா, இந்த கிருபாவை எதிர்க்கிறதுக்கு இங்க யாருமே இல்லை, அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்த பண்ணது இவ தான், இப்போ நீ வெட்டுறியா இல்ல நான் வெட்டவா அப்படின்னதும், அண்ணே இங்க பாருங்கண்ணே, என்னோட பேச்சை வந்து நீங்க நம்ப மாட்டீங்களா, இங்க பாருங்க, அவ ஒரு தப்பு பண்ணான்னா முகத்துக்கு நேராவே நான் தான் இந்த தப்பு பண்ணேன்னு துணிஞ்சு சொல்லுவான்னு. அது மட்டும் இல்லாம அவளுக்கு அவளோட அம்மான்னு சொன்னா உயிர். ஸோ நாங்க எத்தனையோ வாட்டி எத்தனையோ பேர் இதுக்கு நீ தானே காரணம்னு கேட்டோம். தன்னோட அம்மா மேல சத்தியம் பண்ணி சொல்றா இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. அதனால இந்துவை விட்டுறலான்னு, இதுக்கு பின்னாடி வேற யாரோ தான் இருக்காங்க அப்படின்னதும் உடனே கருணா நம்ம கிருபா வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் புரியுது, ஆ என் பேச்சை மீறாம நல்லவனோ கெட்டவனோன்னு கூட பார்க்காம நீ வெட்டி தீத்துருவ. ஆனா இப்போ தாலி கட்டுன பொண்டாட்டி பாசம் தடுத்துருச்சுல, இந்த அண்ணன் பேச்சையை நீ மீறிட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போதும். டே அதான் அவ்வளோ தூரம் அவ சொல்றாள், இங்க பாருடா அவ ஒன்றும் பொண்டாட்டி பாசத்துல சொல்ல இல்லை, நீ எங்க தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு தான் அவ சொல்றா. இங்க பாரு அந்த பொண்ணு கூட இதுக்கும் தனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்றா. திருப்பி திருப்பி நீ இப்படி கேட்கறது கொஞ்சம் கூட சரியில்லடா அப்படின்னு நம்ம கிருபாவோட அப்பா சொன்னது. அப்பா உங்களுக்கு இவளை பற்றி தெரியாதுப்பா, இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தணும்னு அவ கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருந்தா, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னதும் உடனே இந்த வந்து இங்க பாருங்க, செஞ்ச தப்ப செஞ்சேன்னு சொல்லித்தான் எனக்கு பழக்கமே தவிர திருப்பி திருப்பி செய்யலன்னு சொல்ற பழக்கம் எனக்கு கிடையாது. சத்தியமா சொல்றேன், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. முதல்ல உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிங்க, அதுக்கப்புறமா நீங்க எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா நம்ம கிருபா வந்து சரிடா கருணா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, இங்க பாரு உனக்கு நான் ஒரு கிழமை டைம் தரேன், அதுக்குள்ள நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு காரணமா இருந்த அந்த மர்ம நபர் யாருன்னு கண்டுபிடி. அப்படி மட்டும் நீ கண்டுபிடிக்கல என் கையாலேயே இவ கதையை நான் முடிச்சிடுவேன். இந்த சவாலுக்கு சம்மதமா அப்படின்னதும் கண்டிப்பான்னு அந்த உண்மையான மர்ம நபர் யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னதும் அண்ணே இங்க பாருண்ணே, நீ எங்க வலை வீசி தேடினாலும் இவளை தவிர வேற யாருமே நம்மளை எதிர்க்க மாட்டாங்கன்னு நம்புன்னு, எல்லாத்துக்கும் இவ தான் காரணம் அப்படின்னதும் டேய் அவனே டைம் கொடுத்துருக்கான், அதை விட்டுட்டு நீ எதுக்குடா தோண்டி விட்டுட்டு இருக்க, முதல்ல உன்னோட வேலையை பாரு அப்படின்னு நம்ம கிருபா அப்பா திட்டினதும் உடனே திவாகர் வந்து அமைதியாயிடுறாங்க. ஏய் ஒரு கிழமை என்னடி, ஒரு மாசமானாலும் அவனால உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாது, நீ தான் இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்டி, அதான் ஆதாரத்தோட அண்ணன் கிட்ட நிரூபிச்சு அண்ணன் கையாலேயே உன் கதையை முடிக்க வைக்கல, என் பேர் திவாகர் இல்ல அப்படின்னு சவால் விட்டுட்டு திவாகர் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, ஒருவேளை கருணா வந்து இதுக்கு பின்னாடி சுகுணா அக்கா தான் காரணமா இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுமே, குடும்பமா சேர்ந்து சுகுணா அக்கா கதையை முடிச்சிடுவாங்களே, எக்காரணத்தை கொண்டும் இதுக்கு பின்னாடி இருக்கிறது சுகுணா அக்காங்கிற விஷயம் யாருக்குமே தெரிய வரக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல இந்து யோசிக்கிறாங்க.
இந்த பக்கம் சுகுணா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. கடவுளே, நம்மளால நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு உயிர் போக பார்த்துருச்சே, வேற வழியில பேசாம நாம தான் இதுக்கு பின்னாடி இருக்கோம்னு உண்மையை சொல்லிடலாமா? அப்படி சொன்னா என் பொண்ணுக்கு அம்மா இல்லாம போயிடும், நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கருணா வந்து செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அப்போ இந்து வந்து ரொம்ப thanks அப்படின்னதும், எதுக்கு முதல் தடவையா எனக்காக உன் அண்ணன் கிட்ட பேசிருக்கல, இங்க பாரு உன் மேல தப்பு இல்லை, அதனால நான் பேசினேன், மற்றபடி என் அண்ணன் பேச்சை நான் மீறினதா சரித்திரமே இல்லை. அது மட்டும் இல்லாம உன் கதையை முடிச்சிருப்பேன், உன் கதையை முடிச்சா இதுல பாதிக்கப்பட போறது நீ கிடையாது, உங்க அப்பா தான். சொல்ல போனா உன் அப்பாவை நான் என் சொந்த அப்பா மாதிரி தான் பாக்குறேன், எல்லாம் அந்த மனுஷனுக்காக தான் அப்படின்னது. ஓஹோ அப்படியா, எங்க இப்ப வேணும்னாலும் ஒன்றும் இல்லை, வெட்டி போட்டுரு அப்படின்னது. ஏய் சும்மா இரு, இங்க பாரு அந்த மர்ம நபர் யாருன்னு நான் இந்த ஒரு கிழமைக்குள்ள கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு கருணா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அண்ணே நீ இவளை போய் நம்பி இப்படி கால அகவாசம் எதுக்குன்னு கொடுத்த அப்படின்னதும், டேய் கருணாவும் அவ்வளோ தூரம் சொல்றான், அதனால கண்டிப்பா இதுக்கு பின்னாடி வேற யாரோ தான் காரணமா இருந்திருக்காங்கடா, அது யாருன்னு தான் என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு இந்த பக்கம் கிருபா அங்கேயும் இங்கேயும் நடந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம கிருபாவோட அப்பா வந்து, இங்க பாரு கிருபா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடா, இங்க பாரு இப்போ இந்த கல்யாணம் நின்று போச்சு, நீயும் உள்ள போயிட்டு வந்துட்ட, அதுக்காக இந்து கதையை முடிச்சா எல்லாம் உனக்கு சரியாயிடுமா? சரி ஒருவேளை இந்த கல்யாணம் நிக்கிறதுக்கு இந்துவே காரணமா இருந்தாலும் இந்து கதையை முடிச்சிட்டு நீ இந்த வீட்டுல நிம்மதியா இருந்துருவியா? இங்க பாருங்கடா, எதுக்குடா தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதோ, அப்பா உன்கிட்ட 1000 தடவை சொல்லியிருக்கேன், இந்த விஷயத்துல எல்லாம் நீ தலையிடக்கூடாதுன்னு, இன்னும் ஒரு கிழமை தாப்பா, அதுக்குள்ள உண்மையான அந்த மர்ம நபர் யாருன்னு தெரியல, கண்டிப்பா இந்த வீட்டுல அவ இருக்க முடியாது அப்படின்னுட்டு நம்ம கிருபா வந்து டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த